பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இணைந்திருப்பவர் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நல சங்கத்தின் நிறுவன தலைவர் திரு PONNUSWAMY அவர்கள். ஐயா வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம். ஒரு அதிரடியான ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு கொடுத்துருக்கீங்க. அமுல் வந்தா வரவேற்போம், இனிமே ஆவினியும் அரசாங்கத்தையும் நம்பி பலன் இல்லை அப்படின்னு. ஏன் இந்த முடிவு? இதற்கான பின்னணி ஏன்?
அதாவது தமிழக அரசுடைய கூட்டுறவு பால் நிறுவனமான ஆவின் பார்த்தீங்கன்னா, பால் உற்பத்தியாளர்களுடைய தாய் வீடு. குறிப்பா சொல்ல போனோம்னா, பொதுமக்களுக்கு குறைந்த விலையில நியாயமான தரமான பால் கொடுக்கணுன்றதுக்காகவும், பால் உற்பத்தியாளர்களுக்கு நியாயமான கொள்முதல் விலை கிடைக்கணுன்றதுக்காகவும் கர்ம வீரர் காமராஜர் அவர்களால் தொடங்கப்பட்டு பக்தவச்சலம், கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற முதல்வர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட நிறுவனம். அந்த நிறுவனம் தற்போதைய திமுக ஆட்சியில கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக வீழ்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இதை நாம தொடர்ந்து நாங்க அரசுடைய நிர்வாகத்துக்கும், ஆவின் நிர்வாகத்துக்கும், பால்வளத்துறை அமைச்சருக்கும், தமிழக முதல்வர் அவர்களுக்கும் பல்வேறு காலகட்டங்கள்ல மின்னஞ்சல் வாயிலாகவும் ஊடகங்கள் வாயிலாகவும் அறிக்கைகள் கொடுத்தோம். பால்வளத்துறை அமைச்சரை, ஆவின் நிர்வாக இயக்குநரை நேரில் சந்தித்து மனு கொடுத்தோம். ஒண்ணுமே நடக்கல. ஏன்னா கடந்த அதிமுக ஆட்சியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்க ஆட்சியை விட்டு போகும்போது நாளொன்றுக்கு 38.26 லட்சம் லிட்டரு பால் கொள்முதல் இருந்தது. விற்பனை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 27 லட்சம் லிட்டர் இருந்தது. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றணும்னு சொல்லி லிட்டருக்கு 3 ரூபாயை குறைச்சாங்க. அதன் காரணமா விற்பனை கொஞ்சம் கூடுச்சு. இப்ப விற்பனை கூடும்போது கொள்முதல் அளவு உயர்த்தணுமா இல்லையா சொல்லுங்க? இப்ப நம்ம விற்பனை வந்து ஒரு 3 ஆயிருக்கணும் இல்லையா?
ஆமா,
ஆனா அப்படிங்க உல்டாவாயிடுச்சு. அதிமுக ஆட்சியில இருந்த 38.26 லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் படிப்படியாக வீழ்ச்சியை சந்திச்சு இன்னைக்கு 25, 26 லட்சம் லிட்டருக்கு வந்துருச்சு. ஏன் அப்படின்னா, இவங்க திமுகனாலே விஞ்ஞான ரீதியா ஊழல் பண்ணுவாங்கன்றதுல நிறைய முன்னுதாரணங்கள் இருந்துகிட்டு இருக்கு. செய்திகள், தொலைக்காட்சி, பத்திரிகைகள், நிறைய ஊடகங்கள்ல செய்திகள் பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில ஆவின்ல பால் உற்பத்தியாளர் வந்து பால் கொள்முதல் பண்ணா பணம் சம்பாதிக்க முடியாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட அதிகாரிகளும் பால்வளத்துறை அமைச்சர்களா வர்றவங்க என்ன பண்றாங்கன்னா, கொள்முதல்ல கவனம் செலுத்தாம பால் பவுடர் வெண்ணையும் வாங்கி அதன் மூலமா பாலை உற்பத்தி செஞ்சு கொடுக்குறோன்ற பேர்ல அதுல பணம் பார்க்கறதுலாம் குறியா இருந்துட்டு இருக்காங்க. இதன் காரணமா பாத்தீங்கன்னா பால் பாக்கெட்டுகள் உற்பத்தி கடுமையா வந்து பாதிக்கப்பட்டு விநியோகத்துல நிறைய பிரச்சனைகள். நாங்க பால் முகவர்கள் தினசரி காலையில நாங்க தூங்கி எழுந்திருச்சு கடையை திறக்க போனோம், 3 மணிக்கு 3:30 மணிக்கு கடையை திறக்க போனோம்னா இன்னைக்கு ஆவின் வருமா வராதா, வந்தா எத்தனை மணிக்கு வரும், இன்னைக்கு எப்படி மக்களுக்கு சப்ளை பண்ண போறோம், இந்த மாதிரியான ஒரு சந்தேகத்தையோட தான் நாங்கள் எழுந்திருக்கு போகக்கூடிய ஒரு நிலை இருக்கு கடந்த 3 ஆண்டு காலமா. அப்போ நீங்க பால் கொள்முதலை குறைச்சாச்சு, விற்பனையை அதிகப்படுத்துறோன்ற பேர்ல பால் போட்டு வெண்ணெய் மட்டும் வாங்கி உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா விநியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நீங்க சீர் செய்யறதா இல்லை. அப்போ நாங்க வேற என்ன பண்றது? ஏற்கனவே கடந்த ஆண்டுல வந்து அமுல் கொள்முதல் பண்ண போறாங்கும் போது முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்சது நாங்க தான். ஏன்னா மற்ற மாநிலங்களுடைய கூட்டுறவு பால் நிறுவனங்கள் அடுத்த மாநிலத்துக்குள்ள போகக்கூடாதுன்றது ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில இருந்தாலும் கூட அமுல்ன்றது உலகளவுல முன்னோடியில இருக்கக்கூடிய ஒரு இந்திய கூட்டுறவு பால் நிறுவனம். அதுவும் நம்ம தேசத்துடைய அடையாளமாக இருக்கக்கூடியது. அது எந்த கட்சி ஆளுகின்ற மாநிலன்றெல்லாம் பார்க்கறதை தாண்டி வெண்மை புரட்சிக்கு வித்திட்ட குஜராத் மாநிலத்துல இருந்து வரக்கூடிய அந்த அமுல் நிறுவனம், வர்கீஸ் குரியன் அவர்களால் கொண்டு வரப்பட்ட வெண்மை புரட்சினால்தான் இன்னைக்கு நம்ம பால் வந்து எல்லாருக்குமே கிடைச்சிக்கிட்டு இருக்கு. உலக அளவுல பால் உற்பத்தியில இந்தியா தன்னிறைவடை நாடாக முதலிடத்துல இருந்துகிட்டு இருக்கோம். அப்படி ஒரு முதலிடத்துல இருக்கக்கூடிய காரணமாக இருந்த அமுல் வந்து தமிழ்நாட்டுல வந்தாங்க அப்படின்னா ஆவினுக்கு மிகப்பெரிய பாதிப்பாக ஆகும் அப்படின்றத நாங்க தான் முதல்ல தமிழக முதல்வர் அவர்களுக்கு, மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கடந்த ஆண்டு நம்ம சுட்டி காமிச்சோம். ஏன் அப்படின்னா அவங்க வர்றது பால் கொள்முதலுக்கு வர்றது இங்க இருக்கக்கூடிய ஆவினுடைய கட்டமைப்பு 3 விதமான கட்டமைப்போட ஆவின் இருக்கு. அதாவது கிராம அளவிலான பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம், ஒன்றியம், இணையம், இந்த 3 விதமான கட்டமைப்போடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுல இந்த கிராம அளவிலான பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் மாதிரியே கட்டமைப்போடு நாங்க இங்க வரப்போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரங்கள் கடந்த ஆண்டு 2023 விளம்பரம் வந்திருந்தது. அப்போ இந்த விளம்பரத்தை ஃபேஸ் பண்ணி நாங்க தமிழக முதல்வர்களுக்கு கடிதம் எழுதுறோம். ஏன் அப்படின்னா ஏற்கனவே நீங்க ஆட்சிக்கு வந்து 2 ஆண்டுல ஆவினை சீரழிச்சிட்டீங்க, படுபாதாளத்துக்கு போயிடுச்சு, கொள்முதல் இல்லை, 50 ஆண்டு காலமாக விற்பனை இருந்த பச்சை பாக்கெட்டையும் நிப்பாட்டிட்டு அதற்கு பதிலாக வயலட் கலர்ல அந்த டிலைட்ன்ற பேரை கொண்டு வந்துட்டீங்க. மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல அதிருப்தி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. பால் உற்பத்தியாளர்களுக்கு சரியான நேரத்துக்கு பண பட்டுவாடா செய்ய மாட்டேன்றீங்க. அப்போ அமுல் வந்தா முதல்ல யாருக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா தனியார் பால் நிறுவனங்களுக்கு எக்காரணம் கொண்டு பாதிப்பு ஏற்படாது. ஏன் அப்படின்னா தனியார் பால் நிறுவனங்கள் தங்களுடைய பால் கொள்முதலையும் தங்களுடைய விற்பனை தக்க வைத்துக் கொள்வதற்காக பால் உற்பத்தியாளர்களுக்கோ இல்ல பால் முகவர்களுக்கோ விற்பனையாளர்களுக்கோ பல்வேறு சலுகைகளை கொடுத்து தங்களுடைய விற்பனையை தக்க வச்சுப்பாங்க. ஆனா ஆவின்ல
இல்ல, அதுதான் இன்னொரு சந்தேகம். இங்கே நம்மளுக்கு வந்து பார்த்திருப்போம், ஆரோக்கியா இருக்கு, அச்சன் இருக்கு, தனியார் இங்கே நிறைய இருக்கு. அவங்களோட கொள்முதல் எப்படி இருக்கு ஆவினை கம்பேர் பண்றப்ப? இப்ப நீங்க சொன்னீங்க 38 லட்சத்துல இருந்து இப்ப 25 லிட்டர் தான் கொள்முதல் ஆவின் இருக்குங்கிறப்ப அந்த தனியாரோட நிறுவனோட கொள்முதல் அளவு அவங்களுக்கும் குறைஞ்சிருக்கா, இல்ல அவங்க அப்படி ஸ்டேபிளாவோ இல்ல அதிகரிச்சிருக்காங்களா?
குறைவே.
இப்ப தொடர்ச்சியா பார்த்தோம்னா இதுக்கு அமைச்சரே மாத்தினாங்க. முன்னாடி நாசர் இருந்தாரு, இப்ப வந்து மனோ தங்கராஜ் அவர்கள் இருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தோம்னா ஆவின்ல அவருக்கு அப்புறம் நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்தது. அதனால அதிருப்தியில வந்து முதல்வர் அவர்கள் வந்து அமைச்சரை மாற்றினாரு அப்படின்னாங்க. பட் அமைச்சர் மாறியும் எந்த ஒரு இதுவும் மாற்றம் இல்லாம ஆவின் இருக்கே. அமைச்சர் இப்ப நீங்க நிறைய பேரை சந்திச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க. அமைச்சர் என்ன மாதிரியான பதில்கள் சொல்றாரு, என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கிறாரு?
அதாவது நாசர் அவர்கள் அமைச்சராக மாற்றப்பட்ட அமைச்சர் பொறுப்புல இருந்து மாற்றப்பட்ட பிறகு மனோ தங்கராஜ் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட சமயம் அன்றைய தினமே அவர் நேரில் சந்திச்சோம். நேரில் சந்திச்சு கடந்த அவருக்கு முன்னால் நாசர் பதவியில் இருந்த வரைக்கும் ஒரு 1.5-2 ஆண்டு காலம் அவர் பதவியில் இருந்த வரைக்கும் எந்த அளவுக்கு ஆவின்ல பால் கொள்முதல் குறைஞ்சிருக்கு, ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் எவ்வளவு பால் கொள்முதல் இருந்தது, எந்தெந்த இடங்கள்லாம் ஆவின்ல முறைகேடுகள் ஊழல்கள் நடந்துகிட்டு இருக்கு, இதை நீங்க எதெல்லாம் சீர் செய்யணும், எதெல்லாம் சீர் உடனுக்குடன் உடனடியாக சீர் செய்ய வேண்டியது எது அப்படின்றத அதற்கான தரவுகளோடு புள்ளி விவரங்களோடு கடிதங்களா கொடுத்துருக்கோம். 3 முறை நாங்க நேரில் சந்திச்சு பேசியிருக்கோம். ஆனா எல்லாமே நான் செய்யறேன் உள்வாங்கிட்டவரு ஆவினை சீர்படுத்துவதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. ஏன்னா அவர் தகவல் தொடர்பு அமைச்சராக இருந்ததுனால அவர் IT field மூலமா சமூக வலைதளங்கள் வாயிலாக விளம்பரங்கள் செய்வதில் மட்டும்தான் குறியா இருந்தாரே தவிர, நாங்க அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம், நாங்க ஆவின்ல அந்த பால் கொள்முதல் பண்றவங்களுக்கு ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துட்டோம், பால் கொள்முதலுக்கு 3 ரூபா விலை உயர்த்தி கொடுத்துருக்கோம், ஊக்கத்தொகை கொடுத்துருக்கோம், விளம்பரம் மட்டும்தான் பண்ணாங்களே தவிர பால் கொள்முதலை அதிகப்படுத்துவதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதான் இங்க நம்ம பார்க்க வேண்டிய 100% நிதர்சனமான உண்மை.
இப்ப நீங்க சொல்ற மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஆட்சிக்கு வந்தப்ப இந்த பச்சை பாக்கெட் கொஞ்ச நாள் கிடைக்காம அது ஒரு பிரச்சனையா இருந்தது. இந்த வெள்ள பாதிப்பப்ப ஆவின் கிடைக்காம ஆவினே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அமைச்சர் அவர்கள் நேர்லயே அம்பத்தூர் அங்க இத ஃபேக்டரிக்கு போனாரு. ஸோ என்ன மாதிரியான சீர்கேடுகள்லாம் இப்ப ஆவின்ல நடக்குது, குறிப்பா திமுக வந்த அப்புறம்? ஏன்னா திமுக வந்து தனியார் கம்பெனியை ஆதரிக்க மாட்டாங்க, அவங்க வந்து பொதுத்துறை கம்பெனி கவர்மெண்ட் கம்பெனி தான் ஆதரிப்பாங்கன்னு சொல்லிட்டு எப்பவுமே அவங்களோட பிரச்சாரங்கள் இருக்கும். அப்படி இருந்து இவங்க இப்படி என்ன பண்றாங்க, நீங்க சொல்ற மாதிரி என்னென்ன முறைகேடுகள் நடக்குது?
அதாவது இப்போ ஒரு பால் நிறுவனம் அவங்க நஷ்டத்துல போகாம போகணும்னா பாலா வாங்கி அதை பேக் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் நஷ்டத்துல போகாம அந்த நிறுவனம் வந்து ஓரளவுக்கு லாப நோக்கோட செயல்பட முடியும். அதுவும் ஆவின் மாதிரியான நிறுவனங்கள், லாப நோக்கமற்ற நிறுவனங்கள் முழுக்க முழுக்க பால் கொள்முதல் சரியா மேற்கொண்டா மட்டும்தான் அதை பெரிய அளவு நஷ்டத்துல இருந்து தப்பிக்க முடியும். ஆனா ஆவின் நிர்வாகம் கடந்த ஏற்கனவே முன்னாடியே சொன்ன மாதிரி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 15 லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் குறைஞ்சாச்சு. இப்போ வட மாநிலங்கள்ல இருந்து வெண்ணையும் பால் பவுடரும் வாங்கி தான் இந்த பற்றாக்குறையான பாலுக்கு அதை ப்ராசஸ் பண்றதுக்கு அதை பயன்படுத்துறாங்க. ஏன்னா இன்னைக்கு 30 லட்சம் லிட்டர் பால் விற்பனை ஆகுது. 30 லட்சம் லிட்டர் பால் விற்பனை ஆகுதுன்னா நீங்க குறைந்தபட்சம் 40 லட்சம் லிட்டர் ஒரு நாளைக்கு கொள்முதல் பண்ணுனா மட்டும்தான் இந்த கொழுப்பு சத்து, நிறைய கொழுப்பு சத்து பாலான ஆரஞ்சு பாக்கெட்டு, ஸ்டாண்டர்டைஸ்மெண்ட் சொல்லக்கூடிய பச்சை கலர் பாக்கெட் உற்பத்திக்கெல்லாம் நம்ம அதை கொழுப்பு சத்து திடசத்து ஆட் பண்றதுக்கு சரியா இருக்கும். ஆனா இங்க நம்ம கொள்முதல் பண்றது 25-26 லட்சம் லிட்டர் தான் ஆகும்போது அதிக விலை கொடுத்து பவுடர் வெண்ணெயை வாங்கும்போது ஒரு லிட்டருக்கு குறைந்தபட்சம் 15 ரூபா வரைக்கும் ஆவினுக்கு இழப்பு. அப்போ 15 ரூபா வரைக்கும் வருவாய் இழப்பு ஏற்படும் போது கிட்டத்தட்ட இப்போ அந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 3 ரூபா விற்பனை விலையை குறைச்சது, அதன் பிறகு 3 ரூபா கொள்முதல் விலையை உயர்த்தி கொடுத்தது, விற்பனை விலையை பெரிய அளவுக்கு உயர்த்தாம கொடுத்தது, இப்போ 3 ரூபா ஊக்கத்தொகை கொடுத்தது. இதன் மூலமா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 1200 கோடி ரூபாய் வரைக்கும் ஆவினுக்கு இழப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இழப்பை ஈடுகட்டுறதுக்கு ஒண்ணு, நீங்க கொள்முதல் விலையை கணிசமா உயர்த்தி விற்பனை விலையை மாற்றி அமைக்கணும். ஆனா இவங்க விஞ்ஞான ரீதியா என்ன பண்றாங்கன்னா, டைரக்டா விற்பனை விலையை உயர்த்தினா பெரிய அளவுக்கு பிரச்சனை வரும் அப்படின்றதுனால 50 ஆண்டு காலமாக விற்பனை இருக்கக்கூடிய அந்த பச்சை பாக்கெட்டை நிப்பாட்டுறாங்க. 4.5% கொழுப்பு சத்து உள்ள பச்சை பாக்கெட்டை தமிழ்நாடு முழுக்க 90% மாவட்டங்களை நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு அதே விற்பனை விலைக்கு 3.5% கொழுப்பு சத்துள்ள நீல கலர் பாக்கெட், வயலட் கலர்ல டிலைட் போட்டு கொடுக்குறாங்க. 3.1% கொழுப்பு சத்தோடைய இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 8 ரூபாய் ஒரு லிட்டருக்கு. அப்போ ஒரு லிட்டர் பாலுக்கு 8 ரூபாய் மறைமுகமான விலை உயர்வை திணித்து மக்களை வந்து சத்து குறைவான பாலை கொடுத்து ஆவின் மேல ஒரு அதிருப்தி ஏற்படுத்துறாங்க. ஏன்னா ஆவினுடைய விற்பனையை குறைக்கணும், திட்டமிட்டு குறையணும். கொள்முதல் அளவு குறைச்சாச்சு, ஆனா விற்பனை அளவு குறையல, படிப்படியா கூட்டிகிட்டே போய்கிட்டு இருக்கு. தனியாருக்கும் ஆவினுக்குமான விற்பனை விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 ரூபாயில இருந்து 28 ரூபாய் வரைக்கும் விலை வித்தியாசம் இருக்கு ஒரு லிட்டருக்கு. அப்போ மக்கள் வந்து தனியார் நோக்கி போகாம கொஞ்சம் ஆவின் நோக்கி வர்றாங்க. விலை அதிகமா இருக்கு தனியார்ன்றதுனால ஆவினை நோக்கி வர்றாங்க. அப்போ ஆவினுடைய விற்பனை அதிகரிக்குது. அப்போ ஆவினுடைய விற்பனையை குறைக்கணும் அப்படின்றதுக்காக தரம் குறைந்த பாலை அதே விலைக்கு 4% பாலுக்கான விலையை 3% பாலுக்கான விலையாக நிர்ணயம் பண்றாங்க. ஸோ வாங்கிட்டு போற மக்கள் பால் சரியில்லை, நல்லா இல்லை, வேண்டாம்னு சொல்லி மாறும்போது பச்சை பாக்கெட்டு கேட்கும்போது பச்சை பாக்கெட்டு நம்மளால கொடுக்க முடியல. அப்போ அடுத்து என்ன பண்றாங்கன்னா ஆரஞ்சு பாக்கெட்டை நிப்பாட்டுறாங்க. ஆரஞ்சு பாக்கெட்டை நிப்பாட்டிட்டு 6% நிறை கொழுப்பான பாலுக்கு வந்து 5% ஆக்கி அது 6% என்ன விலை கொடுத்தாங்களோ அதே விலையை 5%க்கு விற்கிறாங்க, ஒரு லிட்டர் 60 ரூபாய்க்கு. அப்போ அதுலயும் மறைமுகமா 8 ரூபாய் விலையை உயர்த்தி தரம் குறைந்த, அதாவது கொழுப்பு சத்து குறைவான பாலை கொடுத்து அதுலயும் மக்களை அதிருப்தி அடைய செய்யறாங்க. இப்படி அதிருப்தி அடைய செய்து ஆவினுடைய விற்பனையை வீழ்ச்சி அடைய செய்யணும் அப்படின்ற முயற்சியில திமுக அரசு தொடர்ந்து செயல்பட்டு இருக்காங்க.
அது என்ன பலன் ஐயா? ஏன் ஆவின விற்பனை அளவை குறைய செஞ்சு திமுக என்ன பண்ண, அவங்க கெட்ட பேர் தானே வரப்போகுது. அப்படி தெரிஞ்சு அவங்க என்ன பண்ண போறாங்க?
அதாவது இவங்க பண்றதை பார்த்தா கெட்ட பேர் வருது அப்படின்னு தெரிஞ்சேதான் பண்றாங்க. ஒருவேளை ஏதோ ஒரு தனியார் பால் நிறுவனத்துக்கு சாதகமா செயல்படுறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நாங்க அன்னைக்கு அமுல நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சது, முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்சது எதற்காகன்னா ஆவினுடைய அந்த கட்டமைப்பு சிதிலம் அடைஞ்சிடக்கூடாது, பால் உற்பத்தியாளர்கள் டைவர்ட் ஆகி போயிட்டாங்கன்னா ஆவின் என்ற ஒரு கூட்டுறவு நிறுவனம், பெருந்தலைவர் தமிழர் காமராஜர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த பால்வளத்துறை, அதன் பிறகு வந்த முதல் பக்தவச்சலம், எம்ஜிஆர், கலைஞர் எல்லாம் உருவாக்கப்பட்ட வளர்த்தெடுக்கப்பட்ட இந்த ஆவின் நிறுவனம் அழிஞ்சு போயிடுச்சுன்னா நாளைக்கு தமிழக பால் உற்பத்தியாளர்கள் கடும் சிரமத்தை சந்திப்பாங்க. தனியார் பால் நிறுவனங்களுடைய ஆட்டம் வந்து அடக்க முடியாம போயிடும். அதனால ஆவின் வந்து காப்பாற்றப்படணும் என்கின்ற ஒரு நல்ல அடிப்படையில தான் அன்னைக்கு அமுலை வந்து தடுத்து நிப்பாட்டணும்னு சொன்னோம். ஆனா தொடர்ந்து தமிழக அரசும் பால்வளத்துறையும் ஆவின் அதிகாரிகளும் ஆவினை மீட்டெடுக்க புனரமைக்கக்கூடிய எந்த செயலையுமே செய்யாம தொடர்ந்து வீழ்ச்சியை நோக்கியே கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ திட்டமிட்டு வீழ்ச்சியை நோக்கி கொண்டு போய்கிட்டு இருக்கலாம அமுல் வருகைக்கு மட்டும் நாங்க சொன்னோட எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இதே நந்தினி, கர்நாடக அரசுடைய நந்தினி இங்க சென்னையில ஒரு 55,000 70,000 வரைக்கும் பால் வித்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க அவங்களுடைய கட்டமைப்பு உருவாக்குற உண்டான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. இதே நந்தினியை நாங்க தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி கடந்த ஆண்டு முதல்வர் அவர்களுக்கு கடிதம் எழுதினோம். ஆனா அப்போதெல்லாம் தமிழக முதல்வர் அவர்கள் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கல நந்தினிக்கு. அப்போ தங்களுடைய கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய, கூட்டணி இருக்கக்கூடிய கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் வரக்கூடிய கூட்டுறவு பால் நிறுவனமாக இருந்தால் நாங்க எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம். பாஜக ஆளக்கூடிய கூட்டுறவு மாநிலத்தில் வரக்கூடிய கூட்டுறவு பால் நிறுவனத்தை மட்டும் நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கணும்ன்றது எந்த மாதிரியான மனநிலை? அதாவது தங்களுடைய கூட்டுறவு நிறுவனத்தையும் காப்பாற்ற மாட்டாங்க, மற்ற மாநிலத்தில் வரக்கூடிய கூட்டுறவு பால் நிறுவனத்திலையும் ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு செயல்படுவாங்க. அப்படிங்கும்போது வேற வழி இல்லாம அமுல் ஒருவேளை தமிழ்நாட்டுல பால் பாக்கெட் விற்பனையில வந்தாங்கன்னா நாங்க அதை வரவேற்க தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுவும் நாங்க சில விதிமுறைகள் வச்சிருக்கோம். இப்போ ஆவின் எப்படி ஒரு நிலையான விலை கொடுத்துட்டு இருக்காங்களோ பால் உற்பத்தியாளர்களுக்கு, அதுபோல அமுலும் ஒரு நிலையான விலையை, தனியார் பாலை பொறுத்த வரைக்கும் நிலையான கொள்முதல் விலை கிடையாது.
விற்பனை விலை மட்டும் நிலையா வைப்பாங்க, ஏத்திக்கிட்டே போவாங்க. ஆனா கொள்முதல் விலை பார்த்தீங்கன்னா அவங்களை விற்பனைக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஏற்றுவாங்க, அதிகமா குறைப்பாங்க. அதிக லாபத்தை நோக்கி அவங்க செயல்படுவாங்க தனியார் வந்து. ஆனா ஆவின் அப்படி கிடையாது. ஸோ ஒரு கொள்முதல் விலை நிர்ணயம் பண்ணிட்டாங்கன்னா அந்த கொள்முதல் விலையிலே தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ அதுபோல அமுலும் ஆவினை போல ஒரு நிலையான கொள்முதல் விலையோடு கொள்முதல் செய்யக்கூடிய பாலுக்கு நிலுவை இல்லாம, ஆவின் மாதிரி நிலுவை வைக்கக்கூடாது. நிலுவை வைக்காம உடனுக்குடன் பட்டுவாடா செய்யக்கூடிய பட்சத்துல பால் முகவர்களுக்கு தனியார் பால் நிறுவனங்களைப் போல வாழ்வாதாரத்தை, பால் விற்பனைக்கான கமிஷன் தொகையை கொடுக்கக்கூடிய பட்சத்துல நாங்க அமுல் மட்டும் இல்லாம நந்தினியாக இருந்தாலும் வேற எந்த மாநிலத்துடைய கூட்டுறவு பால் நிறுவனமாக இருந்தாலும் வரவேற்க தயாராக இருக்கிறோம் என்கின்ற கருத்தை நாங்க ஒரு நிலைப்பாடாவே எடுத்து அறிவிச்சிருக்கிறோம்.
இப்படியே போயிட்டு இருந்தா ஆவினுக்கு மூடு விழா எப்ப ஏற்படும் நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா ஆவின் வந்து சரிவை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 3 ஆண்டுகள்ல ஆவின்ல நெய் உற்பத்தி பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. வெண்ணெய் உற்பத்தி இல்லை. ஏன்னா பால் கொள்முதல் நம்மகிட்ட பால் விற்பனைக்கு தேவை உபரியாக இருந்தா மட்டும்தான் வெண்ணெய் உற்பத்தி செய்ய முடியும். வெண்ணெய் உற்பத்தி செய்யும் போதுதான் நெய் உற்பத்தி செய்ய முடியும். அப்படி வெண்ணெய் நெய் உற்பத்தி செய்யும் போதுதான் பால் சார்ந்த உபப்பொருட்களை உற்பத்தி செய்ய முடியும். ஆனா இதையெல்லாம் உற்பத்தி செய்யாம அமைச்சர் நாசர் அவர்கள் அமைச்சராக இருந்தபோது இந்த மிச்சரு, முறுக்கு, கேக்கு, காராசேவு இந்த மாதிரியான லாலா கடை, இனிப்பு கடை மாதிரி ஆவினை மாட்டி அதுல கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. அதன் காரணமா பால் சார்ந்த உபபொருட்களுடைய உற்பத்தி கடுமையாக வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு. ஆவின் பாலகங்கள் நடத்தக்கூடிய பால் முகவர்களுக்கு பால் பொருட்கள் கிடைக்காம பொதுமக்களுக்கு நாங்கள் அதை விநியோகம் செய்ய முடியாம கடும் சிரமத்தை நாங்களும் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இதே நிலை நீடிச்சதுன்னா திமுக ஆட்சியை விட்டு போகிறதுக்குள்ள ஆவினை இழுத்து மூணு நாள் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா கடந்த 3 ஆண்டுகள்ல ஆவினுக்கான பால் கொள்முதல் எந்த இடத்துலையும் உயரவே இல்லை. இவங்க கொள்முதலுடைய 3 ரூபா உயர்த்தி கொடுத்துருக்கோன்றாங்க, ஊக்கத்தொகை 3 ரூபா கொடுத்துருக்கோன்றாங்க, மாற்று கருத்து இல்லை, கொடுத்துருக்காங்க. ஆனா கொள்முதல் 1 லிட்டரா உயர்ந்திருக்கா? நீங்க ஆட்சிக்கு வந்த போகுது சார்ஜ் எடுக்கும் போது என்ன கொள்முதல் இருந்ததோ அதே கொள்முதல் தக்க வச்சிருந்தாலே இன்னைக்கு பெரிய விஷயம். ஆனா படு பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது பால் கொள்முதல்ல. விற்பனையிலையும் பெரிய அளவுக்கு எந்த விதமான நிலையும் இல்லாம இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் காலப்போக்கில் ஆவினை அழிக்கக்கூடிய செயலாக தான் பார்க்கிறோம். திமுக அரசு இனிமேல்ட்டாவது உடனடியாக விழிச்சுக்கிட்டாங்கன்னா ஆவினை காப்பாற்றலாம், கொள்முதலில் கவனம் செலுத்தினாங்கன்னா. இல்ல நாங்க எப்படியெல்லாம் இருப்போம் அப்படின்னா, அமுல் ஏற்கனவே கிருஷ்ணகிரி மாவட்டத்துல கொள்முதல் 10,000 லிட்டர் கிட்ட கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தனியார் பால் நிறுவனங்களை போல.
மற்ற மாவட்டங்களையும் அவங்க கொள்முதலை தொடங்குனாங்கன்னா பாதிப்பு ஆவினுக்கு தான் நடக்குமே தவிர தனியாருக்கு ஆகாது. தனியார் பால் நிறுவனங்கள் தங்களுடைய பால் கொள்முதலை தக்க வைத்துக் கொள்வார்கள். ஏதாவது எந்த சூழ்நிலையிலையும் மறுக்க முடியாது. எனவே தமிழக அரசு இனியாவது விழித்துக் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
கண்டிப்பா ஒரு பாலுங்கிறது அத்தியாவசிய தேவை. நீங்க சொன்ன மாதிரி ஆவினுங்கிறது ஒரு லாப நோக்கம் இல்லாம ஒரு பொதுமக்களுக்கு ஈஸியா அக்சசபிளா கம்மியான ரேட்ல கிடைக்கிறது தான் ஆரம்பிச்சது. பட் அது இப்படி ஒரு வரலாறு காணாத அளவுக்கு அதுல பாதாளத்துக்கு போய் கொண்டிருக்கிறதுங்கிறது ஒரு கவலை அளிக்குது. நீங்க சொல்ற மாதிரியே திராவிட மாடல் ஆட்சி விழிக்கிறாங்களா பொறுத்து வந்து பார்ப்போம். உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.
நாங்களும் கடந்த 17 ஆண்டு காலமாக ஆவினை வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நோக்கி கொண்டு போகணுன்றதுக்காக நாங்களும் தொடர்ந்து முயற்சி எடுத்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல ஆவின்ல ஊழல் முறைகேடுகள் நிறைய நடந்தது, மறுப்பதற்கு இல்லை. ஆனா பால் கொள்முதலோ விற்பனையோ குறையவே இல்லை. 2006 2011 திமுக ஆட்சி காலகட்டத்துல இருந்ததை விட கடுமையான கொள்முதல் அதிகமா ஆச்சு. இப்போ நடக்கக்கூடிய நிலவரத்தை பார்க்கும்போது 2006 2011 திமுக ஆட்சி காலகட்டம் நினைவிற்கு வருகிறது. ஒருவேளை அந்த அளவுக்கு படுபாதாளத்துக்கு கொண்டு போயிடுவாங்களோன்ற ஒரு அச்ச உணர்வும் எங்களிடையே இருக்கிறது. தமிழக அரசை விழித்துக் கொண்டு நடவடிக்கை எடுக்கும் என்கின்ற நம்பிக்கை இன்னும் எங்க அடிமனசுல இருந்துகிட்டு தான் இருக்கு. பார்ப்போம், எல்லாம் காலம் பதில் சொல்லும்னு நம்புறோம். ஒரு வாய்ப்பிற்கு மனமார்ந்த நன்றி.
வணக்கம்.